ஹே ஹாய், வணக்கம். டே ஹண்ட்ரட்கான எழுபது கேள்விகள் பார்க்குறோம். வந்து what a wonderful journey இல்லையா? நம்ம வந்து கிட்டத்தட்ட நூறு நாள் நிறைய சோ மெனி டைம் வந்து நம்ம இல்லை இன்றைக்கி ஒரு நாள் கேப் விட்டுறலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷன் நிறைய முறை வந்தது. அந்த சூழ்நிலைகள் எல்லாம் தாண்டி கூட நூறு நாள் நம்ம வந்து தொடர்ச்சியாக வீடியோ பண்ணிட்டோம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. It is very positive. Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கான கண்டென்ட் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை பற்றி பேசுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பிரித்தெழுதுக. எப்போதுமே வந்து இந்த பிரித்தெழுதுக தான் ரொம்ப பிரச்சனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். நான் அதற்கான ஆன்சர்ஸ் சொல்கிறேன். உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்மளோட டெலிகிராம் சேனலில் அந்த ஆன்சர்ஸை ஷேர் பண்ணுறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ நிழல் அருமை, இந்த டவுட்ஸ் இருந்ததுன்னா டெலிகிராம் சேனலில் நம்ம வந்து அதை சத் அதை பற்றி பேசியிருப்போம். யாரும் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. gk shankar learning institute அப்படின்னு டெலிகிராமில் டைப் பண்ணி நீங்கள் வந்து அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். நிழல் அருமை, நிழல் கூட்டல் அருமை. அதுபோல் வழக்கென்ப அப்படின்னு என்ன சொல்கிறோம்? வழக்கு கூட்டல் என்ப. புறத்துறுப்பு அப்படின்னு என்ன சொல்கிறோம்? புறத்து கூட்டல் உறுப்பு. அதுபோல் தரமில்லை அப்படின்னா தரம் கூட்டல் இல்லை. அதுபோல் பருப்புணவு அப்படின்னா பருப்பு கூட்டல் உணவு. கரும்பெங்கே அப்படின்னா கரும்பு கூட்டல் எங்கே. அவன் அழுதான் அப்படின்னா அவன் கூட்டல் அழுதான். அவள் எங்கே அப்படின்னா அவள் கூட்டல் எங்கே. திருவருட்பா திரு கூட்டல் அருட்பா. என்பிலதனை என்பு கூட்டல் இல் கூட்டல் அதனை. சரி, ஸோ இப்போ பிரித்தெழுதுக பார்த்துடலாம். நிழல் அருமை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நிழல் கூட்டல் அருமை. அதுபோல் வழக்கென்ப அப்படின்னு என்ன சொல்கிறோம்? வழக்கு கூட்டல் என்ப. புறத்துறுப்பு அப்படின்னா புறத்து கூட்டல் உறுப்பு. தரமில்லை அப்படின்னா தரம் கூட்டல் இல்லை. பருப்புணவு அப்படின்னா பருப்பு கூட்டல் உணவு. கரும்பெங்கே அப்படின்னா கரும்பு கூட்டல் எங்கே. அவன் அழுதான் அப்படின்னா அவன் கூட்டல் அழுதான். அவள் எங்கே அப்படின்னா அவள் கூட்டல் எங்கே. திருவருட்பா அப்படின்னா திரு கூட்டல் அருட்பா. என்பிலதனை அப்படின்னா என்பு கூட்டல் இல் கூட்டல் அதனை. அதுபோல் எதிர்ச்சொல் அறிதல். இந்த எதிர்ச்சொல் அறிதல்ல நுண்பொருள், நுண்பொருள் அப்படின்னா என்ன சொல்றோம்னா பருப்பொருள். அதுபோல் நுண்மை அப்படின்னா பருமை. அதுபோல் நெடுமை, நெடுமை அப்படின்னா குறுமை. அதுபோல் பல அப்படின்னா சில. அதுபோல் பருமன் அப்படின்னா ஒல்லி. அதுபோல் பருத்தல் அப்படின்னா சிறுத்தல். அதுபோல் பாலர் அப்படின்னா விருத்தர். பிரதட்சணம் அப்படின்னா அப்பிரதட்சணம். பிறப்பு இறப்பு. பின்னம் அ பின்னம் இல்லையா? அ பின்னம், அதுதான் வந்து அந்த எதிர் இது. சரி, அப்போ எதிர்ச்சொல் அறிதல். அதில் வந்து நுண்பொருள், அது வந்து பருப்பொருள், நுண்மை, பருமை, நெடுமை, குறுமை, பல சில, பருமன், ஒல்லி, பருத்தல், சிறுத்தல், பாலர், விருத்தர், பிரதட்சணம், அபிரதட்சணம். அதுபோல் பிறப்பு இறப்பு, பின்னம் அபின்னம். சரி, அதுபோல் மரபு பிழைகளை நீக்கி எழுதுதல். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இதை சரி செய்து எப்படி எழுதுறோம்? இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். அதுபோல் அடுத்தது கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டான். அதை எப்படி சரி செய்து எழுதுறோம்? கயல் பானை வனைய கற்றுக்கொண்டான். கயல் பானை வனைய கற்றுக்கொண்டான். அதுபோல் நேற்று தென்றல் காற்று அடித்தது. அதை எப்படி சரி செய்து எழுதுறோம்? நேற்று தென்றல் காற்று வீசியது. அதுபோல் அடுத்தது தென்னை மட்டையிலிருந்து நார் எடுத்தார். அதில் என்ன சொல்றோம்? தென்னங்கீற்றில் இருந்து நார் கிழித்தனர் அல்லது கிழித்தார். அதுபோல் அணில் பழம் சாப்பிட்டது. அதை எப்படி சரி செய்து எழுதுறோம்னா அணில் பழம் தின்றது. அதுபோல் அடுத்தது கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. அதற்கு சரியான இது என்ன சொல்றோம் அப்படின்ட்டுனா கொடியில் உள்ள மலரை கொய்து வா. கொடியில் உள்ள மலரை கொய்து வா. அதுபோல் அடுத்தது அரசன் வந்தது அப்படின்னா அரசன் வந்தான். கபிலன் பேசினால் அப்படின்னா என்ன சொல்றோம்? கபிலன் பேசினான். அதுபோல குயில்கள் கூவியது அப்படின்னா குயில்கள் கூவின. அதுபோல் அடுத்தது கமலா சிரித்தாய் அப்படின்னா கமலா சிரித்தாள். கமலா சிரித்தாள். சரி, ஸோ இப்போ இதெல்லாம் வந்து இந்த மரபு பிழை, இது நம்ம பார்த்துருந்தோம். டக்குன்னு ரிவிஷன் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்தோம்? இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். கயல் பானை செய்ய கற்றுக்கொண்டான். கயல் பானை வனைய கற்றுக்கொண்டாள். அதுபோல் அடுத்து வந்து நேற்று தென்றல் காற்று அடித்தது. நேற்று தென்றல் காற்று வீசியது. தென்னை மட்டையிலிருந்து நார் எடுத்தார். தென்னங்கீற்றில் இருந்து நார் கிழித்தனர். அணில் பழம் சாப்பிட்டது. அணில் பழம் தின்றது. கொடியில் உள்ள மலரை எடுத்து வா. அதில் வந்து கொடியில் உள்ள மலரை கொய்து வா. அதுபோல் அடுத்தது அரசன் வந்தது. அது வந்து என்ன சொல்றோம்? அரசன் வந்தான். கபிலன் பேசினால், அதற்கான பதில் என்ன சொல்றோம்? கபிலன் பேசினான். அதுபோல குயில்கள் கூவியது. குயில்கள் கூவின. அதுபோல் அடுத்தது கமலா சிரித்தாய். அடுத்து வந்து கமலா சிரித்தாள். சரி, இப்போ கலை சொற்கள் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம்? லாங் ஷாட். லாங் ஷாட் அப்படின்னா சேய்மை காட்சி. சேய்மை காட்சி. அதுபோல் லெக்சிக்கல் அப்படின்னா அகராதி பொருள். லெக்சிக்கல் அப்படின்னா அகராதி அகராதி பொருள். லிங்க் லாங்குவேஜ் அப்படின்னா இணைப்பு மொழி. லிங்க் லாங்குவேஜ் அப்படின்னா இணைப்பு மொழி. லிங்க் வெப் அப்படின்னா இணைப்பு வினை. அதுபோல் லைவ் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? நேரலை. அதுபோல் லவுட் ஸ்பீக்கர் அப்படின்னா ஒலிபெருக்கி. லவுட் ஸ்பீக்கர் அப்படின்னா ஒலிபெருக்கி. அதுபோல் லோ ஃப்ரீக்வன்சி அப்படின்னா குறைந்த அதிர்வெண். லோ ஃப்ரீக்வன்சி குறைந்த அதிர்வெண். லேப்டாப் அப்படின்னா மடிக்கணினி. அதுபோல் லே அவுட் அப்படின்னா தளவமைப்பு. லாகின் லாகின் அப்படின்னா உட்புகு. லாகின் அப்படின்னா உட்புகு. ஸோ அப்போ கலைச்சொற்கள் கலைச்சொற்களில் ஃபர்ஸ்ட் என்ன பார்க்குறோம்? லாங் ஷாட் அப்படின்னா சேய்மை காட்சி. லெக்சிக்கல் அப்படின்னா அகராதி பொருள். அதுபோல் லிங்க் லாங்குவேஜ் அப்படின்னா இணைப்பு மொழி. லிங்க் வேர்ப் அப்படின்னா இணைப்பு வினை. லைவ் அப்படின்னா நேரலை. லவுட் ஸ்பீக்கர் அப்படின்னா ஒலிபெருக்கி. அதுபோல் வந்து லோ ஃப்ரீக்வன்சி அப்படின்னா குறைந்த அதிர்வெண். லேப்டாப் அப்படின்னா மடிக்கணினி. அதுபோல் லே அவுட் அப்படின்னா தளவமைப்பு. லாகின் அப்படின்னா உட்புகு. சரி, அடுத்தது இதில் வந்துட்டு கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கான சரியான விடை எழுதுக. இது நம்ம முதல்ல இருந்தே சொல்லியிருந்தோம். இது போன்ற பத்தியை படித்து வினா விடை எழுதுதலில் வந்து நமக்கு வந்து நேரம் தான் இங்கே வந்து மிக முக்கியமான ஒரு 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 இதாக இருக்கும். என்னென்னா இரநூறு கேள்வி, ஆனால் நீங்கள் மூணு மணி நேரத்தில் எழுதணும். அதனால நூற்றி எண்பது நிமிஷம் தான். ஒரு ஒரு மணி நேரத்திற்கு மூன்று, அதாவது ஒரு மணி மூன்று மணி நேரம், ஒரு மணி நேரத்திற்கு அறுபதுங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து நூற்றி எண்பது நிமிஷத்தில் இரநூறு கேள்வி எழுதணும். ஒரு கேள்விக்கு ஒரு நிமிடம் கூட நீங்கள் வந்து எடுத்துக்க முடியாது. அதை விட குறைவான நேரத்தில் நீங்கள் வந்து அடிக்கணும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கணும். ஸோ அப்போது அது அதை வந்து நீங்கள் வேகமாக படித்து பதில் எழுதுறதுல தான் இந்த பேராகிராஃப் மாதிரியான கேள்விகள்ல இருக்குது. நான் பேராகிராஃப் படிக்கிறேன், அதில் வந்து கேள்வியை வந்து பார்ப்போம். முத்துராமலிங்கர் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றார். தமது பேச்சாற்றலால் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக மக்களிடம் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தினார். மேடைகளில் அவர் ஆற்றிய வீர உரையை கேட்ட மக்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்தனர். அதனால் அச்ச அச்சமடைந்த ஆங்கில அரசு பலமுறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. மேலும் வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று அவருக்கு தடை விதித்தது. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் பாலகங்காதர திலகர். அவரை போலவே தென்னாட்டில் அச்சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர் முத்துராமலிங்கர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது விடுதலை வேட்கையை அறிந்த திருவி கல்யாண சுந்தரனார் தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டினார். வங்கச் சிங்கம் என்று போற்றப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திரபோசுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தார். சரி, அப்போ விடுதலை போரில் பங்கேற்றவர் முத்துராமலிங்கர். அதுபோல அவர் உரையை கேட்ட ஆங்கில அரசு செய்த செயல் சிறையில் அடைத்தது. அதுபோல அடுத்து என்ன பார்க்கணும், மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட சட்டம், அதற்கு பேர் என்ன சொல்றோம், வாய்ப்பூட்டு சட்டம். அதுபோல தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திருவி கல்யாண சுந்தரனார். அதுபோல வங்கச் சிங்கம் என்று பாரா பாரா பாராட்டப்படுபவர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள். சரி, அடுத்த பேராகிராஃப் பார்க்கலாம். அதில் வந்து கப்பல் பல்வேறு வகையான உறுப்புகளை உடையது. எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் போன்றவை கப்பலின் உறுப்புகள் சிலவாகும் உறுப்புகளுள் சிலவாகும். கப்பலின் முதன்மையான உறுப்பாகிய அடிமரம் எறா எனப்படும். குறுக்கு மரத்தை பருமல் என்பர். கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவி சுக்கான் சுக்கான் எனப்படும். கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவும் உறுப்பு நங்கூரமாகும். சமுக்கு என்னும் ஒரு கருவியையும் கப்பலில் பயன்படுத்தினர் என்று கப்பல் சாத்திரம் என்னும் நூல் குறிப்பிடுகிறது. கப்பல் சாத்திரம் என்னும் நூல் குறிப்பிடுகிறது. ஓகே, இப்போ கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் ஃபர்ஸ்ட் என்ன சொல்ற, கப்பலின் முதன்மையான உறுப்பாக்கி உறுப்பாகிய அடிமரத்தின் பெயர் அடிமரத்தின் பெயர் வந்து என்னது, எறா. அதுபோல் கப்பலை செலுத்துவதற்கும் உரிய திசையில் திருப்புவதற்கும் பயன்படும் முதன்மையான கருவியை சுக்கான் என்பர். அதுபோல கப்பலை நிலையாக ஓரிடத்தில் நிறுத்தி வைக்க உதவும் உறுப்பு, அதுக்கு பேர் நங்கூரம். அதுபோல கப்பலின் குறுக்கு மரத்தின் பெயர் வந்து பருமல். கப்பலின் குறுக்கு மரத்தின் பெயர் பருமல். கப்பல்களில் பயன்படுத்தும் பயன்படுத்தும் ஒரு கருவியாகிய கப்பல் சாத்திரம் நூல் குறிப்பிடுவது சமுக்கு. சமுக்கு. சரி, அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. சுலபமானதுதான். மயிலுக்கு தோகை அழகு, மதுரைக்கு கோவில் அழகு, யானைக்கு தும்பிக்கை வலிமை, மனிதனுக்கு நம்பிக்கை வலிமை, நாட்டுக்கு ஒற்றுமை வேண்டும், நாட்டுக்கு ஒற்றுமை வேண்டும், போல வேற்றுமை என்றும் வேண்டாம். நேற்று இரவு இந்த பாடத்தை நான் படித்தேன். உன் வீட்டு விருந்துக்கு கட்டாயம் நான் வருவேன். அதுபோல் அப்பா வந்ததும் திட்டுவார். இப்போது நான் தமிழ் படிக்கிறேன். இப்போ இந்த வார்த்தைகள் எல்லாம் இங்கே கொடுத்துட்டோம். இதில் எது பொருந்தும்னு அந்த இடத்துல எடுத்து எழுதணும். அதில் தான் எதிரானது. ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? மயிலுக்கு தோகை அழகு, மதுரைக்கு கோவில் அழகு, யானைக்கு தும்பிக்கை வலிமை, மனிதனுக்கு நம்பிக்கை வலிமை, நாட்டுக்கு ஒற்றுமை வேண்டும், வேற்றுமை என்றும் வேண்டாம். நேற்று இரவு இந்த பாடத்தை நான் படித்தேன். உன் வீட்டு விருந்துக்கு கட்டாயம் நான் வருவேன். அதுபோல் அப்பா வந்ததும் திட்டுவார். இப்போது நான் தமிழ் படிக்கிறேன். சரி, அடுத்தது ஏழாவது யூனிட்டு, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். திருவிக திருவிக எந்த இதழின் ஆசிரியராக இருந்தார்? திருவிக நவசக்தி இதழின் ஆசிரியராக இருந்தார். ஆற்றூர் பேச்சு வழக்கில் ஆற்றூர் பேச்சு வழக்கில் ஆத்தூர் என மருவியுள்ளது. புறநானூறு எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. புறநானூறு எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. நெல்லும் உயிரன்றே என்னும் பாடலை பாடியவர் மோசிகீரனார். நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரன்றோ இரன்றோ. சரி, அதுபோல மோசிகீரனார் உடல் சோர்வினால் முரசுகட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன் சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை. சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை. அதுபோல முதுமொழி காஞ்சி என்னும் காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திரையின் திணையின் முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. அதுபோல முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். அதுபோல இளமையை காட்டிலும் சிறந்தது நோயற்ற வாழ்வு. முதுமொழி காஞ்சி அரி அறவுரை கோவை எனவும் வழங்கப்பெறும். And the final question of the series இல்லையா, ஒண்டர்ஃபுல்லான ஒரு சீரியஸில் லாஸ்ட் கொஸ்டின். ஊவே சாமிநாதரின் ஆசிரியர் பெயர். தமிழ் தாத்தா தமிழை வந்து யார் காப்பார் அப்படின்னு ஏங்கிய போது காத்தவர்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? அதனால அவரோட இதில் நம்ம வந்து முடிப்போம். ஊவே சாமிநாதர் அவரின் ஆசிரியர் பெயர் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இது ஒரு முறை ரிவைஸ் பண்ணி ரிவைஸ் பண்ணி ரிவிஷன் பண்ணிடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். திருவிக நவசக்தி இதழின் ஆசிரியராக இருந்தார். ஆற்றூர் பேச்சு வழக்கில் ஆத்தூர் என மருவியுள்ளது. புறநானூறு எட்டு தொகை எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. நெல்லும் உயிரன்றோ நீரும் உயிரன்றோ என்னும் பாடலை இயற்றியவர் மோசிகீரனார். மோசிகீரனார் உடல் சோர்வினால் முரசுகட்டிலில் உறங்கிய போது கவரி வீசிய மன்னன் சேரமான் பெருஞ்சேரல் இரும்பொறை. முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணைகளின் துறைகளுள் ஒன்று. முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வு சிறந்தது. முதுமொழி காஞ்சி அறவுரை கோவை எனவும் வழங்கப்படுகிறது. உவே சாமிநாதரின் ஆசிரியர் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஓகே, ஸோ இந்த நாள் வந்து இனிதாக வந்து தொடங்கட்டும். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். நம்ம வந்து நூறு நாள் தொடர்ந்து எழுபது கேள்விகள் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ மெனி டேஸ் வந்து நிறைய நாட்கள் வந்து நம்ம வந்து இன்னைக்கு ஒரு நாள் விட்டுறலாம், நாளைக்கு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான அந்த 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 ப்ரொக்ராஸ்டினேஷன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஒத்தி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான காரணங்களும் தேவைகளுமே நிறைய இருந்தது. அதையெல்லாம் தாண்டி நம்ம வந்து நிறைய அட்வைஸ் பண்ணுறோம் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து, நீங்கள் தொடர்ச்சியாக படிங்க, நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் படிச்சுட்டு அப்புறம் பத்து நாள் படிக்காம விடுறது ஈஸி. தொடர்ந்து ஒரு ஒரு பத்து நாள், தொடர்ந்து இருபது நாள், தொடர்ந்து ஐம்பது நாளுங்கிற அந்த எஃபோர்ட்ஸை கொண்டு வர்றது மிகவும் கடினம். அதனால ஒரு தொடர்ச்சியான உழைப்பை கொடுங்க அப்படின்னு நம்ம வந்து அந்த ரொட்டீன்ஸ் பற்றி நிறைய சொல்கிறது உண்டு. ஸோ அது வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்னு தோணி அதனால பண்ணதான் இந்த ஏழாயிரம் கேள்விகள் பிளேலிஸ்ட்டு. நம்மளால் தொடர்ச்சியாக நூறு நாள் ஒரு வேலையை செய்ய முடியுதா அப்படின்னு பிளான் பண்ணது தான். ஸோ அதனால அதை அதை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோங்கிறது, ஸோ that அது உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனை கொடுக்குது. தொடர்ந்து நூறு நாள் நீங்கள் வந்து இந்த பிளேலிஸ்ட்டை ஃபாலோ பண்ணியிருக்கீங்க. நான் வந்து மேக்ஸிமம் ஒரு சில அக்கௌண்ட் நேம் எல்லாம் பார்ப்பேன். அவங்க வந்து அதில் வந்து ஒரு ஒரு சிலர்லாம் வந்து அந்த அந்த ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த அக்கௌண்ட் நேம்ஸு, அந்த அந்த அதாவது அந்த கமெண்ட் பண்ணக்கூடிய அந்த ப்ரொஃபைலோட நேமு ஒரு ஒரு நாளும் வந்து நமக்கு அது வந்து ஒரு இதாக இருக்கும், ஒரு வேலை செய்கிறதுக்கான ஒரு காரணமாக இருக்கும். சரி, அவங்களுக்காக இன்றைக்கி வந்து நம்ம இதை பண்ணுவோம். நம்ம விட்டுட்டோம்னா அவங்களும் வந்து மேபி இந்த நாளை வந்து நல்லா வந்து ஒரு மாதிரி ஸ்டார்ட் பண்ணாமல் விட்டுருவாங்களோ அப்படின்னு அதை வந்து யோசிக்கிற ஒரு இதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து தொடர்ச்சியான ஒரு உழைப்பை கற்றுக்கோங்க. அதுதான் நான் சொல்ல வர்றது. என்னென்னா, தினம் ஒரு ரொட்டீன் வச்சுக்கோங்க. ஒரு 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 டார்கெட், எனக்கு என்ன வேணும், எனக்கு வந்து இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற இந்த டார்கெட், இந்த டார்கெட்டுக்கு ஒரு பிளான். இந்த பிளான் வந்து நம்ம வந்து சும்மா என்னமோ ஒன்று கண்ணா பின்னான்னு இல்லாமல் டே டு டே லைஃப்பில் ஒரு ரொட்டீனை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு பிளான். டே டு டே லைஃப்பில் ஒரு ரொட்டீனை கிரியேட் பண்ணுற பிளான்னா எப்படி சொல்கிறோம், இப்போ தினம் ஒரு மணி நேரம் அந்த இந்த சப்ஜெக்ட் நான் படிக்கிறேன், அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக ப்ராப்பராக அடி எடுத்து வச்சிங்கன்னா நீங்கள் வந்து அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு வெற்றியாக, அது ஒரு இமாலய வெற்றியாக ஒரு நாள் வந்து உருவாகும். ஸோ அந்த ஸ்லோ அண்ட் ஸ்டடி அண்ட் கண்டினியூஸான அந்த ப்ராசஸ்க்கு வந்து it has a very big வந்து இம்பேக்ட். அதை வந்து நீங்கள் நல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. தொடர்ச்சியான உழைப்பு எப்போதுமே மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். தொடர்ச்சியான விளை உழைப்பை கொடுக்கறதுக்கு ஒரு தொடர்ச்சியான நம்பிக்கை வேணும். நீங்கள் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நம்பிக்கையோடு வேலை செய்யணும். திடீர்னு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த வேலையை வந்து விட்டுறக்கூடாது. அதே போல் ரெண்டாவது மிக முக்கியமானது வந்து எப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்தாலும் என்ன மாதிரியான காரணம் இருந்தாலும் இந்த வேலையை நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு அந்த வேலையை வந்து சின்ன சின்னதாக உடச்சி ஒரு ரொட்டீன் கிரியேட் பண்ணிக்கோங்க. அந்த ரொட்டீனை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த plan, stick to the plan, அது வந்து உங்களோட டார்கெட்டில் கொண்டு போய் சேர்த்துரும். பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். உடனடியாக நம்ம வந்து வேற ஒரு பிளேலிஸ்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம். மறுபடியும் தொடர்ச்சியாக இது மாதிரி அடுத்த நூறு நாளைக்கு வந்து நம்ம டார்கெட் வச்சு மறுபடியும் அதை இந்த இதே போன்று வந்து ஒரு பிளேலிஸ்ட்டை கொண்டு போவோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting us. இந்த ஏழாயிரம் கேள்விகள் பிளேலிஸ்ட்டை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இது புத்தகமாகவும் வாங்கிக்கலாம். நம்ம எல்லா வீடியோஸ்லேயும் சொல்லியிருந்திருப்போம். ருபீஸ் செவன் டபுள் நைன் நீங்கள் வந்து நம்ம இன்ஸ்டியூட்டோட WhatsApp number seven three five eight nine one zero five four eight இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா அனுப்பிச்சிருவாங்க. இல்லைனாலும் நீங்கள் வந்து அதாவது இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா டீட்டெயில் சொல்லுவாங்க. அதே போல் வந்து ருபீஸ் ஃபைவ் டபுள் நைனில் நம்ம யூனிட் சிக்ஸ், முன்னாடி யூனிட் எயிட்டாக இருந்து இப்போ யூனிட் சிக்ஸ் ஆகிடுச்சு. அதற்கு வந்து ஒரு three thousand six hundred and thirty five questions பண்ணியிருக்கோம். அதுவுமே நீங்கள் வந்து தேவை இருக்கும் பட்சத்தில் வந்து வாங்கிக்கலாம். சேம் நம்பர், இதே நம்பருக்கு வந்து பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா டீட்டெயில் சொல்லிடுவாங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட Telegram channel G K Shankar learning institute, அதில் யாரும் இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன சீரிஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், எதை கம்ப்ளீட் பண்ணலாம், தமிழ் பிளேலிஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம் அது பாதியில் இருக்கும். அதுபோல் ஜிஎஸ் பிளேலிஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம் அது பாதியில் இருக்கும். பாலிட்டி கிளாஸஸ் கொண்டு போயிருந்தோம் அது பாதியில் இருக்கும். இது மாதிரி நிறைய பிளேலிஸ்ட்டை நம்மளே இன்னும் பாதி பாதியாக வச்சிருக்கோம். அதனால் இதில் ஏதாவது ஒரு பிளேலிஸ்ட்டை எடுத்து நம்ம முடிச்சிடலாம். அப்படியே தொடர்ச்சியாக இது மாதிரி ஒரு ஒரு பிளேலிஸ்ட்டாக ஒரு ஒரு சப்ஜெக்டாக நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டே வருவோம். So this is the process, this is the procedure. நம்ம வந்து தொடங்கலாம். Good morning, have a great day. இனிய காலை வணக்கம். வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Keep supporting us. Thank you. Tata.